மனிதநேயர் விக்கி ஆனந்த் அவர்களின் பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை அயனம்பாக்கத்தில் வசிக்கும் மனிதநேயர் இளைஞர் விக்கி ஆனந்த் அவர்களின் முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் நிகழ்வாக சென்னை கோயம்பேடு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவேற்காடு சேர்ந்த நண்பர்கள் அரவிந்த், சங்கர், நரசிம்மன், ஜெயக்குமார், வெங்கட், ரவிக்குமார், யுவராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா மற்றும் அக்கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். மேலும் வள்ளல் என்று அழைக்கப்படும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் நடிகருமான புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அதனைத் தொடர்ந்து திருமதி பிரேமலதா அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். மேலும் விக்கி ஆனந்த் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்த நாளில் ஏழை எளிய மக்கள் உதவுகின்ற வகையில் அன்னதானம் செய்து வருவதாக தெரிவித்தனர்.